இரவிபுதூர்கடை சந்திப்பில் இருசக்கர வாகனம் மீது கனிம வளம் கொண்டு செல்லும் டிப்பர் லாரி மோதி வாலிபர் படுகாயம். kanyakumari மாவட்டங்களிலிருந்து கனிம வளங்களை ஏற்றிக்கொண்டு கேரளாவிற்கு தினமும் நூற்றுக்கணக்கான லாரிகள் செல்கிறது. இந்த லாரிகளால் கடும் போக்குவரத்து நெருக்கடி ஏற்படுவதுடன் தொடர் விபத்துகளும் உயிரிழப்புகளும் ஏற்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இன்று கேரளாவில் இருந்து நாகர்கோவில் நோக்கி கனிம வளம் கொண்டு செல்லும் டிப்பர் லாரி ஒன்று வந்து கொண்டிருந்தது. இரவிபுதூர் கடை சந்திப்பில் வந்தபோது முன்னால் சென்ற இருசக்கர வாகனம் மீது டிப்பர் லாரி பயங்கரமாக மோதியது. இதில் இருசக்கர வாகனம் லாரியின் அடியில் சிக்கிக் கொண்டது. மேலும் அதில் பயணம் செய்த வாலிபர் படுகாயமடைந்துள்ளார். இதையடுத்து அந்த பகுதியில் உள்ள மக்கள் அவரை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். விபத்து நடந்த நேரத்தில் அந்த வழியாக வந்த விளவங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் விஜயதரணி விபத்து நடந்த இடத்தை பார்வையிட்டதுடன் உடனடியாக மார்த்தாண்டம் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தார். மேலும் விபத்து ஏற்படுத்திய லாரியை பறிமுதல் செய்து ஓட்டுநர் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டுமென்று அப்போது போலீசாரிடம் அவர் அலைபேசி வாயிலாக தெரிவித்தார். தொடர்ந்து மார்த்தாண்டம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.